Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம ஆள் தெரியாமல் மோதி வம்பில் மாட்டிக்கிட்ட சில விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ஊருக்குள்ளே நுழைஞ்ச ரெண்டு சிங்கங்களை தான் பார்க்குறோம். இந்த இடத்துல ஒரு மாடு நின்றுட்டு இருக்கு. அது இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அலையா விருந்தாளியா ரெண்டுமே ஊருக்குள்ளே வந்திருக்கு. இந்த மாடை பார்த்ததும் பெரிய இறை கிடைச்சதை நினச்சி சந்தோஷப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த மாடு இதை பார்த்து பயப்படலை. பயந்து ஓடி இருந்தா சிங்கங்களும் பின்னாடியே துரத்தி போய் எப்போவோ வேட்டையாடி இருக்கும். அந்த இடத்துல பயப்படாமல் நின்று ரெண்டு சிங்கங்களையும் தான் அங்கிருந்து துரத்தி விட்டுருக்கு. எங்க இந்த வீடியோவில் காட்டெருமைகள் கிட்ட போய் வம்பிழுத்துட்டு இருக்கிற ஒரு காண்டாமிருகத்தை தான் பார்க்குறோம். பெரிய உருவத்தை பார்த்ததும் எல்லாரும் பயப்படுவாங்க அப்படின்னு நினைச்சு பக்கத்தில் போய் பயமுறுத்தி பார்த்தது. ஆனால் இந்த காட்டெருமை தலையை உலுப்பி முட்டுற மாதிரி ஒரு ஆக்ஷன் கொடுத்ததும் இந்த காண்டாமிருகம் ஓடி இருக்கு பாருங்க ஒரு ஓட்டம். இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் அணில் மாதிரி இருக்கிற குட்டியான ஒரு உயிரினத்தை பார்த்ததும் இந்த நாய் அதை துரத்தி விடலாம் அப்படின்னு பக்கத்தில் போயிருக்கு. அது ஆள் தான் பார்க்கறதுக்கு சின்ன உருவம், ஆனால் பயங்கரமான தைரியசாலியாக இருக்கும் போல. நாய் மேலேயே குதிக்கலாம் அப்படின்னு எகிரி எகிரி வரதை பார்த்ததும் இந்த நாய் தான் அந்த இடத்த காலி பண்ணி ஓடி இருக்கு. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையாயிடுச்சு பாருங்க. கடைசியில் இந்த குட்டி விலங்கை பார்த்து இந்த நாய் தான் அடிச்சு பிடிச்சி ஓடி வந்திருக்கு. இதே மாதிரி தான் இங்கேருந்து வீடியோவில் ஒரு வாத்து இந்த நாய்க்கிட்ட வம்புக்கு போயிருக்கு. இந்த நாய் வந்து இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தான். சாதாரண வாத்து தானே, இது என்ன செஞ்சிட போகுது அப்படின்னு நினச்சா கடைசியில் அது பயங்கரமாக கொத்து கொத்துன்னு கொத்த ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கிட்ட கொத்து வாங்கி முடியாதுன்னு வலி தாங்காமல் இந்த நாய் தான் அந்த இடத்துல இருந்து ஓட்டம் எடுத்திருக்கு. வாத்து எவ்வளோ கெத்தாக நடந்து வருது பாருங்களேன். எங்க இந்த வீடியோவில் தரையில் என்னதோ அசைகிறத பார்த்ததும் இந்த குதிரை என்னன்னு பார்க்கலான்னு ரொம்ப ஆர்வமாக பக்கத்தில் போய் எட்டி பார்த்தது. அது ஒரு ஆமை, சின்ன ஆமை தான். ஆனால் ஓட்டுல இருந்த தலையை நீட்டி கடிக்கிறதுக்காக வந்திருக்கு. உடனே குதிரை ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. அப்படியே கல் மாதிரி கிடந்தா யார் வேணாலும் எட்டி மிதிச்சுட்டு போயிடுவாங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் போராடி தான் ஆகணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் குதிரைகளுக்கு மத்தியில் வம்பிழுக்கிறதுக்காகவே வந்த ஒரு ஒட்டகத்தை தான் பார்க்குறோம். இந்த குதிரையும் எப்படியோ எட்டி எட்டி உதச்சி பார்க்குது. ஆனால் இந்த ஒட்டகம் பாருங்க பின்னாடியே தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு மேலே இந்த இடத்துல நின்று ஆகாதுன்னு மூணு குதிரைகளும் அந்த இடத்துல இருந்து ஓட்டம் பிடிச்சிருக்கு. எங்க இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப வில்லத்தனமான ஒரு யானையை தான் பார்க்குறோம். என்ன ஒரு சேட்டை பாருங்க. இந்த யானைக்கு கூடவே நடந்து வந்துட்டு இந்த யானையை அப்படியே தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுடுச்சு. பயங்கரமான ஆளாக இருக்கும் போல. நம்பி பக்கத்தில் வந்ததுக்கு கடைசியில் எப்படி ஒரு காரியம் பண்ணியிருக்கு பாருங்க. எங்க இந்த வீடியோவில் இவ்வளோ நீர் யானைகள் இருக்கிற இந்த குளத்துல நம்மளும் ஒரு குளியலை போடலாம் அப்படின்னு இந்த பெரிய யானை உள்ளே இறங்கியிருக்கு. ஒரு நீர் யானை அதை வம்பிழுக்கிறதுக்காகவே பின்னாடி போய் அதோட வாலை கடிச்சு கடிச்சு இழுக்கவும் யானைக்கு கடைசியில் கோபம் வந்துடுச்சு. எவ்வளோ நேரம் தான் பொறுமையாக இருக்கிறது, இனி ஒரு உதை கொடுத்தா தான் இது அந்த பக்கமாக போகும் அப்படின்னு எட்டிட்டு ஒரு உதை உதைச்சிருக்கு. பொதுவாக நீர் யானைகள் யானைகள் கிட்ட வம்புக்கு போகிறதே இல்லை. ஆனால் இந்த நீர் யானைக்கு சேட்டையை பாருங்களேன். எங்கே இந்த வீடியோவில் பின்னாடியே துரத்திட்டு வந்த இந்த காண்டா மிருகத்தை பார்த்ததும் இந்த ஆடு பயங்கர கோபத்தோட அதை முட்டுறதுக்காக போயிருக்கு. எவ்வளோ நேரம் தான் பயந்து பயந்து இருக்க முடியும்? பின்னாடியே துரத்தி துரத்தி வந்தால் வேற என்ன செய்யறது? என்னடா ஆடு திடீர்னு நம்ம பக்கம் திரும்பிடுச்சு அப்படின்னு நினச்ச இந்த காண்டா மிருகங்கள் அப்படியே இடத்த காலி பண்ணி ஓடி போயிருக்கு. அவ்வளோதான், சகிச்சு சகிச்சு போயிட்டே இருந்தால் எதுக்குமே ஒரு முடிவு இருக்காது. எப்போ திருப்பி பேசுகிறோமோ அப்போவே அது முடிவுக்கு வந்துடும்.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் கார் மேலே ஏறி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு பூனையை பார்க்குறோம். அந்த இடத்துக்கு ஒரு ரக்கூன் வந்திருக்கு. வந்த ரக்கூன் ஏதோ அதை சொந்த வீட்டுக்கு வந்த மாதிரி வேகமாக ஓடி வந்து பூனையை துரத்தி விட்டுட்டு இதை சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. கடைசியில் அது கீழேயும் கொட்டி போயிடுச்சு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் தோப்புக்குள்ளே நுழைஞ்ச ஒரு உடும்பை பார்த்ததும் இந்த நாய் வேகமாக ஓடி போயிருக்கு அதை துரத்துறதுக்காக. ஆனால் உடும்பு எப்படிப்பட்ட ஆளுன்னு அதுக்கு தெரியாமல் போயிடுச்சு. அது எகிரி எகிரி குதிக்கவும் இந்த நாய் எதுக்குடா அந்த வம்புக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஓடி போயிடுச்சு. இப்படி சரசரன்னு எவ்வளோ வேகமாக துரத்துது பாருங்க. இருந்தாலும் உடும்பு பயங்கரமான ஆளு தான். இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் காட்டுப்பன்றியை வேட்டையாடலான்னு வந்த ஒரு கழுத புலியை தான் பார்க்குறோம். ஆனால் தாய் காட்டுப்பன்றி சும்மா விடுமா, ஓட ஓட துரத்தி விட்டுருக்கு. காட்டுப்பன்றி கிட்ட இருந்து இவ்வளோ வேகத்தை அது எதிர்பார்க்கல. இதுக்கு இவ்வளோ பலமா அப்படின்னு நினச்சிக்கிட்டே அந்த இடத்துல இருந்து ஓட்டம் எடுத்திருக்கு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ஒட்டக சிவிங்கி கிட்ட வம்பிழுக்கிறதுக்காகவே வந்த ஒரு வரி குதிரை குட்டியை தான் பார்க்குறோம். இந்த ஒட்டக சிவிங்கியும் வம்பே வேண்டான்னு அங்கேருந்து ஒதுங்கி ஒதுங்கி போகிறதுக்கு தான் பார்க்குது. ஆனால் வரி குதிரை குட்டி விடுற மாதிரி தெரியல. ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து போன ஒட்டக சிவிங்கி கழுதை குட்டியை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் கடைசியில் கழுத்தை அப்படியே வளைச்சி ஒரு அடி கொடுத்து அனுப்பியிருக்கு. ஒட்டக சிவிங்கியோட ஒரே ஆயுதம் அதோட கழுத்து மட்டும்தான். இப்படி திருப்பி தான் அதால் அடிக்க முடியுமா. மற்ற விலங்குகள் கிட்டேயும் இது இப்படி தான் சண்டை போடும். அதோட கழுத்தை வச்சு அடித்தாலே அவ்வளோ வலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் புலி கூண்டுக்குள்ளே புதுசாக அந்த சிங்கத்தை கொண்டு விட்டுருப்பாங்க போல. இந்த புலி வம்பிழுத்துட்டே இருந்திருக்கு. கடைசியில் சிங்கத்துக்கு பயங்கர கோபம் வந்துடுச்சு. திரும்பிட்டு ரெண்டு கத்து கத்தவும் ரெண்டு புலியும் அந்த பக்கமாக ஓடி போய் உட்காந்துருக்கு. இங்கே இந்த வீடியோவில் காருக்கு கீழே இருக்கிற பூனையை பிடிக்கிறதுக்காக இந்த நாய் வந்தது. கடைசியில் பூனை தான் அந்த நாயை பிடிக்கிறதுக்காக ஓடி இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக ஆள் தெரியாமல் மோதி வம்பில் மாட்டிக்கிட்ட சில விலங்குகளோட வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.